நண்பர்களுக்கு வணக்கம். ரயில்வேல RRB NTPC notification வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 11,558 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணியிடங்களுக்கு 12ஆம் வகுப்பு மற்றும் டிகிரி முடித்தவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த மாதிரியான பணியிடங்கள் காலியாக இருக்குது, சம்பளம் எவ்வளவு, இதற்கான தகுதிகள் வந்து என்னவாக இருக்குது அப்படிங்கிறத அந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியன் ரயில்வேல காலி பணியிடங்களுக்கான NTPC notification வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் எந்தெந்த பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, station master, ticket supervisor, ticket clerk, எழுத்தர் உள்ளிட்ட பணியிடங்கள் வந்து நிரப்பவருக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் இப்போ வந்து நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா 11,558 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணியிடங்கள் எல்லாமே நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்படுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான தகுதி விருப்பமுள்ள அத்தனை பேருமே வந்து வருகின்ற 13/10/2024க்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இப்போது இந்த NTPC vacancy மொத்தமாக 11,558 இருக்குது. இதில் எந்தெந்த பணியிடங்களுக்கு எவ்வளவு காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசர் வந்து 1736 வேக்கன்சி இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து 994, கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து 3144, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட் வந்து அதாவது டைப்பிஸ்டில் 1507, சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் வந்து 732, கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க் வந்து 2022, அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் கிளர்க்கு 361, ஜூனியர் கிளர்க்கு 990, ட்ரெயின் கிளர்க்கு வந்து 72. இப்படி மொத்தமாக வந்து 11,558 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இதை வந்து ஒரு இரண்டாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chief commercial ticket supervisor, station master, goods train manager, junior account assistant, typist, senior clerk இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா commercial ticket clerk, account clerk, typist, அப்புறம் junior clerk typist, train clerk இவங்க எல்லாருமே 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. டிகிரி முடித்தவங்களுக்கு ஒரு தனி பணியிடங்களும், +2 முடித்தவங்களுக்கு ஒரு தனி பணியிடங்களும் இருக்குது. அதனால் டிகிரி முடிச்சிருக்கிறவங்க இந்த இரண்டு பணியிடங்களுக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம். +2 முடித்தவங்களுக்கு அந்த மேற்கண்ட அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான வயது தகுதி என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, டிகிரி முடிச்சிருக்கிறவங்களுக்கான பணியிடங்களுக்கு 1/1/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்து 12ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கான பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1/1/2025 அன்னைக்கு 18 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டும் வந்து வயது வரம்பில் தளர்வு செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சம்பளம் இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு 35,400 ரூபாயும், அதே மாதிரி இது எல்லாமே ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அதே சம்பளம் தான் வருது. கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், அப்புறம் junior account assistant, senior clerk இவங்களுக்கெல்லாம் 29,200 ரூபாய் வந்து சம்பளமாக இருக்குது. கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு, அதே மாதிரி account clerk typist, junior clerk typist, train clerk இவங்க எல்லாத்துக்குமே 19,900 ரூபாய் வந்து சம்பளமாக வருது. இவங்களை தேர்வு செய்யக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியிடங்களுக்கு 2 நிலையில் வந்து தேர்வு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதல் நிலையில் பார்த்தீங்கன்னா, கணினி வழி தேர்வில் தகுதி பெற்றவர்கள் இரண்டாம் நிலை தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் நிலை தேர்வு மூலம் தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இந்த பணியிடங்களுக்கு எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, rrbchennai.government.in அப்படிங்கிற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்ப கட்டணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவினருக்கு 500 ரூபாய் வந்து கட்டணமாக சொல்கிறாங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் மற்றும் பெண்களுக்கும் வந்து 250 ரூபாய் வந்து விண்ணப்ப கட்டணமாக இருக்குது. இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து வந்து சேரக்கூடிய கடைசி தேதி வந்து 13/10/2024. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். இந்த அறிவிப்பு தொடர்பாக வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, www.rrbchennai.government.in அப்படிங்கிற இணையதள பக்கத்துக்கு போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்களும் இந்த ஆர்ஆர்பி எக்ஸாமில் கலந்துக்க நீங்கள் ஒரு உதவியாக இருங்க. மீண்டும் அடுத்த காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.